M R L Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots E C R. மாதம் பத்தாயிரம் வரை assured rental income, life time free stay at resort, முப்பதுக்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call double nine six two triple eight triple eight.
அனைவருக்கும் வணக்கம். கல்கி ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி எட்டு. கமலஹாசன், பிரபாஸ், தீபிகா படுகோன், அண்ணா பெண், பசுபதி, சோபனா இவங்க எல்லாரும் நடிச்சிருக்காங்க. எழுநூறு கோடி ரூபா செலவு பண்ணியிருக்கோம். பெரிய பிரம்மாண்டமாக வந்திருக்கு. நம்மளுடைய வரலாற்றையும் நம்மளுடைய புராணத்தையும் இணைச்சி எடுத்திருக்கோம், வாங்கடான்னு கூப்பிட்டாங்க. நம்பி உள்ள போனேன். ஆத்தாடி ஜண்டு பாம்பு, ஆக்ஸாயிலு, அனாசினும் போட்டு நிக்கல தலைவலி. மூணு மணி நேரம் வச்சு கதற கதற, எப்பா இப்படியாப்பா படம் எடுப்பீங்க, என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமாங்கிற மாதிரி. இதுல அவெஞ்சர்ஸ் வெளிநாட்டுல எடுக்கக்கூடிய ஹாலிவுட் பட தரத்துக்கு எடுத்திருக்கோம். ஏன்னா எங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படா இருக்கு அப்படின்னு எனக்கு கேட்க தோணுச்சு. இந்த இயக்குனர் மேல ஒரு பெரிய மரியாதை உண்டு. ஏன்னா அவர் ஏற்கனவே நடிகர் திலகம் அப்படின்னு ஒரு படத்தை மகாநதி தெலுங்குல சாவித்ரி அம்மாவுடைய படத்தை கீர்த்தி சுரேஷ் பண்ணியிருந்தாரு. தேசிய விருதுக்கெல்லாம் அந்த படம் தேர்ந்தெடுக்கப்பட்டுச்சு. மிகச்சிறந்த ஒரு படமா கொண்டாடப்பட்டுச்சு. நல்ல ஸ்கிரிப்ட் ரைட்டரு, நல்லா பண்ணிருப்பாப்லன்னு நினைச்சு போனோம். நல்லா பண்ணாப்ல, நல்லா காதுலயே ஏறி கடப்பாறையை விட்டு பண்ணாப்ல. அதாவது மகாபாரத போர் முடிஞ்சிருச்சான். அதுல பகவான் கிருஷ்ணர் கல்கி அவதாரமா பதினோராவது ஒரு அவதாரத்தை எடுத்தாராம். அந்த கல்கி அவதாரம் இப்ப இருந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிற கற்பனை. அதாவது கனவா இருந்தாலும் லாஜிக் வேண்டாமாடா அப்படிங்கிற மாதிரி ஆறாயிரம் வருஷம் கழிச்சு நடக்குதான். இது மகாபாரத போர் நடந்து ஆறாயிரம் வருஷம் கழிச்சு ஒரு கதை. அதாவது அதனாலதான் கல்கி ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி எட்டாம் இன்னையிலிருந்து ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி எட்டு வருஷம் கழிச்சு இந்த கதை நடக்குது. ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி எட்டு வருஷம் நடக்குதுன்னா கூட அதுல ஓ கமலஹாசன் வந்து வில்லன். அவர் என்னன்னா அந்த பெண்களை புறத்தையும் ஒரு குடுவைக்குள்ள அடைச்சு போட்டு அவங்க கற்பமானோடனே நூறு நாள்ல அந்த கற்பத்திலிருந்து ஒரு சீரத்தை எடுத்து அவர் அதுக்கு வச்சு அவர் ஒரு முந்நூறு வருஷமா வாழ்ந்துட்டு இருக்காப்லையா. அந்த மகாபாரத போர் முடியும் போது துரோணாச்சாரியருடைய மகன் அஸ்வத்தமன் ஆறாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அவர் இறந்து போனாரு. ஆனா அவருக்கு பகவான் கிருஷ்ணர் ஒரு அவதாரத்தை ஒரு ஒரு வரத்தை கொடுத்து வரான். மண்டைக்குள்ள ஒரு கல்லை மாதிரி வச்சு விட்டுறாங்க. ஒரு கல்லை வச்சு விட்ட உடனே அவரு ஆறாயிரம் வருஷமா யோகா பண்ணிட்டு இருக்காரு. யார்? அமிதாப் பச்சன். நூலாம் படம்லாம் வந்துருச்சு. இந்த வந்து இங்க இந்த இதை தொங்குது, ஸ்பைடர்லாம் கூடு கட்டிடுச்சு மண்டையில. ஆறாயிரம் வருஷமா அசையாம உட்காந்துக்காப்புல, சோறு தண்ணி இல்லாம உட்காந்துக்காரு. ஒரு பையவை எழுப்பி விட்டுறான் அவரை. எழுப்பி விட்டுனா அவர் கிளம்பிட்டாப்புல க பெரிய கம்பை தூக்கிக்கிட்டு சண்டையை போடுறதுக்கு. அவருக்கும் பிரபாஸுக்கும் சண்டை. கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரமா சண்டை போடுறதுல தியேட்டர்ல இருந்த முந்நூறு பேரும் கதற கதற ஓடுறாங்க. எப்படா இன்டர்வல், எங்க இன்டர்வல் விடுங்க, இன்டர்வலுக்காக வெளியே போறோம், வெளியே போகடாடா அவங்கள எவனையும் போக விட மாட்டோம். சரி நான் மட்டும் தான் புலம்புறேன்னு பார்த்தா ஒட்டுமொத்த தியேட்டரே புலம்புது.
அதாவது ஒரு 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 இது இருக்கலாம், கற்பனைங்கிறது ஓகே ஓகே ஃபேண்டசி மூவி எல்லாமே இந்தியாவில் எடுக்கப்படணும். இன்னைக்கு வந்து ஏஐ தொழில்நுட்பம் வந்திருக்கிறது, கிராபிக்ஸ் வளர்ந்துருக்கிறது, எடுக்கலாம். கொஞ்சமாவது லாஜிக் மயிர் வேணும்ல. பிரபாஸ் பாகுபலியில நடிச்சாரு. அப்பதான் பாகுபலியில பிரபாஸ்னு ஒரு நடிகர் நமக்கு தெரியும் தமிழ்ல இருந்து பார்க்கும்போது. அதுக்கு முன்னாடி நிறைய படம் பண்ணியிருக்காராம் அவர், தெரியல அதெல்லாம். பாகுபலி ஒரு ஒரு பெரிய நல்ல பயங்கரமா இருக்கப்ப சிக்ஸ் பேக்லாம் வச்சுக்கிட்டு பயங்கரமா இருக்காப்புல, தமிழ் வேற பேசுற அப்படின்னு நினைச்சா. அதுக்கப்புறம் சாஹோன்னு ஒரு படம் தர் சாவ நடிச்சாப்புல. அப்புறம் ஆதி புருஷ் அப்படின்னு ஒரு படம், அந்த படத்துக்கு ஒரு விளம்பரம் பண்ணாங்க. இந்த படத்துல ஒவ்வொரு திரையரங்குலையும் ஒரு சீட்டை மட்டும் விட்டுருங்க, யாருக்குன்னா ஆஞ்சநேயருக்கு விட்டுறணுமா. ஒவ்வொரு படத்து ஒவ்வொரு தேட்டர்லையும் ஒவ்வொரு சீட்டை விட்டுருந்தாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, ஆஞ்சநேயர் மட்டும் இதுக்கு காரணம் லட்சுமி, பார்வதி, பிள்ளையாரு, முருகன் எல்லாருக்கும் விட்டுரும் சொல்லி ஒட்டுமொத்த தியேட்டரும் விட்டாங்க. எவனுமே படம் பார்க்க போல, மொத்த தியேட்டரும் காலியா கிடந்துச்சு. அந்த ஆதி புருஷ் கிறிஸ்தா போயிருச்சு. இப்ப சமீபத்துல இன்னொரு படம் நடிச்சாப்புல, அந்த படமும் போயிடுச்சு. கடந்த பத்தாண்டு காலமாக பாகுபலி வந்து ஒரு இந்த எட்டு வருஷமா எந்த படம் போகணும்னு இந்த படத்தை எப்படியாவது போகணும்னு சொல்லி தென்னிந்தியால யார் யாரெல்லாம் வெட்டியா இருக்கா கூப்பிடுறா, அவங்க புறத்துக்கு கூப்பிடுறா. எங்க ரொம்ப ஃப்ரீயா இருக்காரு, கமலஹாசன் தான் இருக்காப்புல, கூட்டு போங்கன்னு இருக்காங்க. இவரை கூட்டு போய் நடிக்க கூட்டு போயிருக்காங்க. அந்த நேரம் பார்த்து கமலுக்கு இங்க தேர்தல் பிரச்சாரம் வந்துருச்சு. அதனால தேர்தல் பிரச்சாரம் வந்து கமல் ஷூட்டிங்ல கலந்து கொள்ள முடியல. ஆனா நூத்தி இருபது கோடி ரூபாய் பணம் வந்து கமல் வாங்கிட்டாப்லையா. ஆனா படத்தை நடிக்க முடியல. இப்ப என்ன பண்றது? சரி கமல் இல்ல, அவங்க அண்ணன் சாருகாசனை கூட்டு போயிருன்னு சொல்லி சாருகாசனை கூட்டு போயிருக்காங்க. இந்த படத்துல கமல் அப்படிங்கிற கேரக்டர்ல கமல் நடிச்ச மாதிரி எனக்கு தெரியல. கமல் வந்து ஒரு அவர் நல்லா வாழணும்னு மாற்றுக்கிறது கிடையாது. கமல் வந்து ஒரு எண்பது தொண்ணூறு வயசுல இறந்து அவர் அவர் உடலை புதைச்சி அந்த பாடி எடுத்துட்டு போனா எப்படி இருக்கும், அது மாதிரி இருக்கு இப்போ இந்த படத்துல கமல் கேரக்டர். கதை எதை நோக்கி போகுது, கதை எதை நோக்கி போகுது, உண்மையிலே பிரபாஸ் யாரு, பிரபாஸும் அமிதாப் பச்சனும் ஏன் சண்டை போடுறாங்க, தீபிகா படுகோன் வந்து இது எப்படி உள்ள இருந்து வந்துச்சு, இந்த அம்மாக்கு எந்த ஊரு, எந்த கிளாரிட்டியும் இல்லை. கடைசியில ஒரு கொண்டு முடிக்கிறாங்க. எங்க கொண்டு மகாபாரதத்துல கொண்டு முடிக்கிறாங்க. இந்த பிரபாஸ் கேரக்டர் தான் கர்ணனா. அந்த கர்ணனை அங்க ஏற்கனவே வந்து மகாபாரதத்துல இருந்த மாதிரி இங்க வந்து இந்த குழந்தையை காப்பாத்த வராராம். யார் இந்த வயிற்றுக்கு இருக்கிற தீபிகா படுகோன் வயிற்றுல இருக்கிற குழந்தை தான் கடவுளாம். அந்த கடவுளை பெத்தெடுக்கணும். அந்த கடவுளை கொல்றதுக்கு அங்க கமலஹாசன் காத்துட்டு இருக்காப்புல. அவர் வந்து ஒரு டார்க் டெவில். அந்த டார்க் டெவில் இருந்து இவங்களை காப்பாற்றணும். இப்ப கடைசி கிளைமாக்ஸ் நெருக்குனா கமலஹாசன் இதுல இருந்து ஒரு துளி அந்த சீரத்தை எடுத்து உடம்புக்குள்ள போட்டு திடீர்னு புஷ்டியான ஆள வந்தான் கமல் மாதிரி ஆயிடுறாப்புல. அவர் என்ன சொல்றாரு, இப்பதான் என்னுடைய ஆட்டமே ஆரம்பிக்குது, நானே நேரடியா வருகிறேன், ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது அப்படின்ட்டு அவர் இறங்குறாப்புல. ஓ, செகண்ட் பார்ட்டுக்கு லீடு. எங்களெல்லாம் பார்த்து எங்க உடம்புல விழுந்த காயங்கள் பத்தாதுன்னு ரெண்டாவது பார்ட்டுக்கு லீடு கொடுத்துருக்காங்க. சமீபத்துல இப்படி இந்த ஒரு படம், சிம்புவோடைய படம், அன்பானவன் அடங்காதவன் அசராதவனா, அன்பானவன் அடங்காதவன் அசராதவன் ஒரு படம் ட்ரிபிள் ஏன்னு, அந்த படத்துக்கு ரெண்டாவது பாட்டுன்னு போட்டாங்க. அப்ப தேட்டர்ல ஒண்ணுனா என்ன முதல் பாட்டுக்கே எங்களை விட்டுட்டு ரெண்டாவது பாட்டு வழியாடா. அதே மாதிரிதான் இந்த படத்துக்கு ட்ரிபிள் ஏக்கு எப்படி ரெண்டாவது பாட்டு போட்டாங்களோ, செகண்ட் பார்ட் லீடு கொடுத்தாங்களோ, அதே மாதிரி இந்த படத்துக்கு செகண்ட் பார்ட்டுக்கு லீடு. முதல் பார்ட்டுக்கே முடியல ஜாமி. ஏழுநூறு கோடி ரூபாய் இந்த படத்துக்கு செலவு பண்ணியிருக்காங்க. இதுக்கு மகாபாரத கதையே எடுத்துருக்கலாமே. எதுக்கு நீங்க ஃபேண்டசிக்கு போகணும், எதுக்கு கற்பனைக்கு போகணும்? அதுவே ஸ்கிரிப்டா இருக்க. உண்மையிலேயே மகாபாரத கதை எடுத்திருந்தா கூட அதுல நாலு நல்ல கருத்துக்கள், அது முழுக்க முழுக்க கற்பனை தான். அந்த கற்பனையில நாலு நல்ல கருத்துக்களாவது மக்களுக்கு போய் சேர்ந்துருக்கும். ஆனா மகாபாரதத்தையும் கேவலப்படுத்தி, கடவுளையும் கேவலப்படுத்தி, கிருஷ்ணரையும் கேவலப்படுத்தி, படம் எடுக்கிறேன்னு சொல்லி ஒட்டுமொத்த நடிகர்களையும் கேவலப்படுத்தி, அந்த நடிகர்கள் நடிச்சு அவன் மொத்தத்தையும் கேவலப்படுத்தி, ஹிந்தி தெலுங்கு சினிமாவையும் கேவலப்படுத்தி, இது பேன் இண்டியாங்கிற மாதிரி பேன் இண்டியாவையும் கேவலப்படுத்தி, கிராபிக்ஸையும் கேவலப்படுத்தி, கற்பனையும் கேவலப்படுத்தி, மொத்தமா ஒரு கேவலப்படுத்தி நம்மளை படுத்தி எடுத்திருக்காங்க. சாதாரணமா இருந்தா இவங்க தப்பிச்சிருவாங்க. இவங்களை எப்படி லாக் பண்றது? படத்துல வில்லன் திட்டமிடல, டேரக்டர் திட்டமிட்டு இருக்காரு. எப்படி இந்த ரசிகரை லாக் பண்ண சொல்லி திருடி அனிமேஷன், இந்த கதைக்கு ஒரு திருடி அனிமேஷன் கொடுத்து மூஞ்சிக்கு முன்னாடி வந்து நிக்குது ஒரு முட்டை. திடீர்னு பார்த்தா ரெண்டு புல்லு வந்து நம்ம வாயிலிருந்து முளைச்ச மாதிரி முளைச்சு நிக்குது திருடியில. திருடிதான், அதுக்குன்னு வந்து இப்படியா வந்து நிக்கிறது, திடீர்னு பதறதா இல்லையா அப்படிங்கிற மாதிரி. திரும்பி பார்த்தா ஒரு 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 துப் துப்பாக்கின்னு சொல்லி என் பைய கூட ஒரு முன்னூத்தம்பது ரூபாய்க்கு துப்பாக்கி, அழகான துப்பாக்கி வச்சிருக்கேன். அந்த துப்பாக்கியை பயன்படுத்தினா கூட சினிமாவில் நல்லா இருக்கும். இவங்க வெள்ளை கலர்ல துப்பாக்கி, ஏன்னா ஆறாயிரம் வருஷத்துக்கு பிறகு நடக்குது இல்லையா, வெள்ளை கலர் துப்பாக்கி, லேசர் துப்பாக்கி, ரத்தமே வராது, ஆனால் செத்துருவாங்க. துரோணாச்சாரியாருடைய மகனாக இருக்கலாம் அஸ்வத்தமன், அவர் வந்து ஒரு பெரிய சக்தி வாய்ந்ததா இருக்கலாம், அவருக்கு பகவான் கிருஷ்ணர் வந்து சக்தி கொடுத்துருக்கலாம். ஆனாலும் இவ்வளவுயாவா சக்தி இருக்கும்? ஒரு சக்திக்குன்னு ஒரு மதிப்பு இருக்கா? துப்பாக்கியை வச்சு சுட்டுக்கிட்டே இருக்காங்க. இந்த குண்டெல்லாம் எங்க போகுதுன்னே தெரியல. அங்கிட்ட பார்த்தா ஒரு பெரிய ட்ரக்கு மாதிரி இருக்கு, ஒரு பெரிய பெரிய லாரி மாதிரி. அந்த லாரியை அப்படியே தூக்கி எறிகிறாப்புல. இங்கிட்டு பார்த்தா வந்து ஒரு ஒரு பெரிய காரை தயார் பண்ணி பிரபாஸ் கொண்டு வராரு. அந்த கார் திடீர்னு பார்த்தா அது ரோபோட்டா மாறுது. கார் வண்டியில ஓடிக்கிட்டு இருக்கு, திரும்பி பார்த்தா தரையில தண்ணிக்குள்ள போகுது, மேல பறக்குது, திருப்பி அந்த காரே ரோபோட்டா மாறிடுது. அந்த கார்ல இருந்தே புல்லட் போகுது. அந்த மாதிரி ஒரு கார் செஞ்சு கொடுங்கய்யா, எங்களுக்கு ரொம்ப பயன்படா இருக்கும். என்னெல்லாம் இவன் கற்பனை தான்யா, அதுக்குன்னு இப்படியா பண்றது? ஒரு மனுஷனை பாடா படுத்துங்க, ஆனா படுக்க போட்டு படுத்தாதீங்க. படத்துல ஒரு காட்சியில ராஜமௌலியே வர்றாப்புல. ராஜமௌலியை பார்த்து பிரபாஸ் சொல்றாரு, ஐயோ இவரா, இவர் அஞ்சு வருஷம் வச்சு செய்வார அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவர் அஞ்சு வருஷம் வச்சு செஞ்சாலும் நல்ல படத்தை கொடுத்தாரு. ஆனா நீங்க அஞ்சே மாசத்துல ஒட்டுமொத்த ரசிகர்களையும் வச்சு செஞ்சிருக்கீங்களே. தூள் படத்துல விவேக் மயில்சாமி கேட்பாரு, டேய் என் செயினும் மோதிரம் தாண்டா அப்படி ட்ரெஸ்ஸா மாறி இருக்கு அப்படிங்கிற மாதிரி. இப்ப கமலஹாசனை பார்த்து தயாரிப்பாளர் என்ன ஒரே ஸ்கெச்சஸ், ஒரே வந்து பால்மன் பாரிஸ், விதவிதமா டிஷர்ட் போடுறீங்களே, எங்க காசு தானே. நூத்தி இருபது கோடி பணத்தை வாங்கிட்டு ரெண்டே சீன் நடிச்சு கொடுத்துட்டு நம்ம ஆண்டவர் நல்ல உண்மையிலே இந்த படத்தினால பயனடைஞ்ச ஒரே ஒரு ஆளு கமலஹாசன் தான். இவரை வந்து தூக்கிட்டு போய் அங்க வச்சு அழகு பார்த்திருக்காங்க. அவரு முடிஞ்ச அளவுக்கு அவரால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிருக்காப்ல.
டப்பிங் மட்டும் தான், டப்பிங்ல குரல் கொடுத்துருக்காரு. படத்துல கமலஹாசங்கிற கேரக்டர் நம்பி நம்மளும் போய் சரி நம்ம ஆள் நடிச்சிருக்காப்லைங்க போய் பாப்போம் மட்டும் போய் உட்கார்ந்தா இன்டர்வலுக்கு முன்னாடி ஒரு முப்பது செகண்ட், கிளைமாக்ஸ்ல ஒரு இருபத்தஞ்சு செகண்ட், மொத்தமே ஒரு ஐம்பத்தஞ்சு செகண்ட் தான் படத்துல வர்றாப்புல. அதுக்கு பல்கா வாங்கியிருக்காப்புல. திரைப்படங்கிறது ஒரு பொழுதுபோக்கு. அதுல ஒண்ணு நம்ம கத்துக்கணும், ஏதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், இல்லை என்ஜாய் பண்ணி சிரிச்சுட்டு வந்துடணும், அவ்வளவுதான். அந்த படத்துல ஒரு சண்டை காட்சி இருக்குதா, சரி ரசி ரசிக்கிற மாதிரி இருந்துச்சா, விக்ரம் எடுத்தாங்க, ஏதோ ஒன்று அப்படி அந்த மாதிரி ரசிச்சுட்டு வரலாம். ஃபேண்டசி மூவி எடுக்கிறோம் நாங்கள், அதை எடுக்கிறோம் இதை எடுக்கிறோம்னு எழுநூறு கோடி ரூபாங்கிறது எவ்வளவு பெரிய பணம். அந்த பணத்தை வைத்துக்கொண்டு எவ்வளவு விளையாட்டு காட்டலாம். எங்க இந்தியாவுடைய வரலாறு எவ்வளவோ பேசப்படாத வரலாறு இருக்கிறது, சுதந்திர போராட்டம் பேசப்பட வேண்டியது இருக்கிறது, அதை பேசலாம். ஏன் தெலுங்குலேயே சுதந்திர போராட்ட வீரர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க, அவங்கள பத்தி பேசலாம். இல்ல நம்முடைய புராணத்தை நாங்க பேசுவோங்க அப்படின்னா அதுலயே எவ்வளவு இருக்கு, அதை எடுத்து பேசலாம். அதுல நல்ல கருத்துக்களை மக்களுக்கு கடத்தலாம், குழந்தைங்களுக்கு நல்ல விஷயங்கள் போய் சேர்க்கலாம். அதை விட்டுட்டு பிரதர் முடியல பிரதர் உண்மையிலே. சரி இல்லைங்க இந்த படம் குழந்தைகளுக்கான படம், இது உங்களுக்கு புரியாது, இது வேற ஒரு வேர்ல்டுங்க, இது என்ஜாய் பண்ற வேர்ல்டு, குழந்தைகளுக்கான படம், நாங்க வம்படியே எங்க வீட்டு குழந்தைகளை நாங்க ஃபேமிலியோட போய் இந்த சாட்டர்டே சண்டே பார்க்க இருக்கோம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா, நான் லிப்ட்ல இறங்கும் போது ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருந்து நான் வந்து சொல்லிடுறேன், அப்புறம் நீங்க படம் பார்க்கணுமா வேணாம்னு முடிவு பண்ணுங்க. அந்த அம்மா சொல்லிச்சு, ஏங்க ஒழுங்கு மரியாதையை எங்க அம்மா வீட்டுக்கு நான் போயிருப்பேன், தேவையில்லாம என்னை மூணு மணி நேரம் கூட்டு வந்திருக்கிற, மூணு நாளைக்கு வீட்டு பக்கமே வராதுன்னு சொல்லிச்சு. மற்றபடி உங்க விருப்பம்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.